ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு பணம் பெருகிறதுக்கு அமாவாசையில் செய்யக்கூடிய எளிமையான ஒரு வழிபாட்டை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளைய தினம் குபேர குருவார அமாவாசை. நாளை 6 மணிக்குள்ள நம்ம இந்த ஒரு படத்தை நம்ம பார்த்தாலே போதும். அதுக்கப்புறம் நமக்கு பண வரவில் அதிரடி மாற்றங்கள் ஏற்படும். இதுக்கு செய்யறதுக்கு நம்ம பூஜை செய்யணும், மந்திரம் சொல்லணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த ஒரு எளிமையான விஷயத்த பார்த்தாலே போதும். அது என்னங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளைய தினம் அமாவாசை திதியும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வருது. குபேரருக்கு உகந்த நாளான நாளைய தினத்தில் அமாவாசை வருதுங்கிறது மிக மிக சிறப்பு. ஒவ்வொரு திதி நட்சத்திரங்கள் எல்லாத்துக்குமே தனித்தனி பலன்கள் உண்டு. வியாழக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசைக்கும் ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. அமாவாசை நாளில் பிரபஞ்ச சக்தி அதிகமாகவே இருக்கும். நாளைய தினம் முன்னோர் வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம குடும்பம் முன்னேற்ற பாதையில் செல்லணும் அப்படின்னா நிச்சயமாக முன்னோர் வழிபாடு நாளைய தினம் செய்யணும். திதி கொடுங்க. காக்கைக்கு சாதம் படைச்சு காக்கைக்கு சாப்பாடு வச்சுட்டு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நாளைய தினம் செய்யுங்க. கண்டிப்பாக முன்னோர் வழிபாடு நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை நமக்கு கொடுக்கும். ஒரே ஒரு துண்டு வெல்லத்தை எடுத்து உங்கள் வீடு அந்தாண்ட மரத்தடி கீழேயோ நீங்கள் போடுங்க. அதை எறும்பு எடுத்துகிட்டு போகும்பொழுது நம்முடைய அனைத்து வித பாவங்களும் குறைக்கப்படும், நம்முடைய கர்மாக்கள் நீக்கப்படும். அதனால் எப்பொழுதுமே நம்ம இதை செய்யலாம். அது அமாவாசையில் செய்வது மிக மிக சிறப்பு. முன்னோர் வழிபாடு செய்யும்போது குலதெய்வ வழிபாடும் செய்யுங்க, அதுவும் நல்லது. நம்ம நாளைய தினம் அமாவாசை திதி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு புதன்கிழமை இன்று இரவு 7:55க்கே அமாவாசை திதி தொடங்கிடுது. நாளைய தினம் 6/6/2024 வியாழக்கிழமை மாலை 6:40 அமாவாசை திதி முடியுது. நாளைய தினம் செய்ய வேண்டிய அனைத்து சடங்குகளையும் செய்யுங்க. முன்னோர் வழிபாடு செய்து சாப்பாடு வச்சு முன்னோர்களுக்கு படையலிட்டு காக்கைக்கு சாப்பாடு போட்டு நீங்கள் சாப்பிடுங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் பண்ணுங்க. நாளைய தினத்தில் பண வரவுக்கு என்ன செய்யலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நாளைய தினத்தில் நாம் பார்க்க வேண்டிய ஒரு பொருளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் ஒரு பண ஈர்ப்பு தன்மை உடையது. இதற்கு காரணம், நம்ம எந்த ஒரு பொருளையும் காரியத்தையும் குறிப்பிட்ட நேரத்தில் கூர்ந்து கவனிக்கும் போது அது நம்முடைய மூளையின் வலது புறத்தில் பதிவாயிடுமா. நம்முடைய மூளையின் வலது புறத்திற்கும் நம்முடைய ஆழ் மனதிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. இங்கு படியும் இந்த எண்ணம் நம்ம மேலும் மேலும் வளர்க்கும் விதமாக செயல்படும்.
அந்த வகையில் நாளை குறிப்பிட்ட நேரத்தில் பார்க்கக்கூடிய இந்த பொருள் நம்முடைய பணத்தை ஈர்க்கும் தன்மையை அதிகரிக்கும். நாளை வியாழக்கிழமை குபேரருக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை திதியும் இருக்குது. குபேரருக்கு அமாவாசை திதி மிக மிக உகந்தது. ஏன்னா நம்ம தீபாவளியில் செய்யக்கூடிய குபேர பூஜை கூட அமாவாசை திதியில தான் செய்வோம். அதனால் இது ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் தான். நாளைக்கு நாம் பார்க்கக்கூடிய பொருள் என்னன்னாக்கா குபேர எந்திரம். நாளைய தினம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம் 4 மணிலேருந்து மாலை 6:30 6:40 வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. இந்த அமாவாசை திதி முடியறதுக்கு முன்னாடி இதை நம்ம பார்த்துடணும். ஏதாவது ஒரு 10 நிமிஷம் இந்த படத்தை பார்த்து நம்ம மனசில் நல்லா பதிய வச்சுட்டா போதும். அந்த நேரத்தில் பணம் வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. குபேர வழிபாட்டில் வரக்கூடிய நேரம் மாலை 5லேருந்து 6:30 மணிக்குள்ள. இந்த குபேர எந்திரத்தை நம்ம இந்த 5லேருந்து 6:30க்குள்ளே பார்த்தா கூட போதும். இது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். மாலை 6:40 மணியோட அமாவாசை திதி முடியுது. அதனால் அதுக்குள்ளே எப்படியாவது இந்த எந்திரத்தை பார்த்துடுங்க. இது கேட்கறதற்கு சாதாரண எளிமையான பரிகாரமாக இருக்கும். ஆனால் இதோட பலன் பார்த்தீங்கன்னா பல மடங்கு அதிகரிக்கும். பண வரவை அதிகரித்து தரக்கூடிய இந்த பண ஈர்ப்பு பரிகார முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நம்பிக்கையோட நாளைய தினம் தவற விடாமல் இதை நீங்கள் பயன்படுத்துங்க. நிச்சயமாக பலன் பெறலாம். உங்களுக்கு பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படணும். நீங்கள் பணத்தை வசியம் பண்ணணும், நம் வீட்டில் செல்வம் குவியணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னாலே நம்ம கையில் பணம் இருந்தாலே போதும். அந்த பணத்தை நம்ம ஈர்க்கிறதுக்கு சில சில நாட்கள் மிகவும் நமக்கு ஒரு நன்மையை தரக்கூடிய நாட்களாக இருக்குது. அதுவும் இந்த மாதிரி நாள் நாளைய தினம் பாருங்கள், குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை, குபேரருக்கு உகந்த வியாழக்கிழமையில அமாவாசை திதி வரதுங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். அதனால் மறக்காமல் நாளை தினம் இந்த ஒரு விஷயம் குபேர எந்திரத்தை ஒரு 10 நிமிஷம் பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய பண வரவில் அதிரடி மாற்றங்கள் ஏற்படும். இதை விளையாட்டுத்தனமாக எடுத்துக்காம நீங்கள் சீரியஸாக இது ஒரு 10 நிமிஷம் நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக குபேரரோட அருள் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும். நாளைய தினம் பிரபஞ்ச சக்தியும் அதிகமாக இருக்கும். பிரபஞ்ச சக்தியும் நமக்கு கிடைக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்மளுடைய ஆழ் மனசு அதை நமக்கு செய்து கொடுக்கும். அதனால் நம்மளோட எண்ணம் தான் நமக்கு நல்லவைகளை பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம எந்த ஒரு விஷயத்தை நம்ம நினைக்கிறோமோ அதுவாகவே நம்ம மாறிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம இதை முழு நம்பிக்கையோடு செய்து பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வாழ்க்கையில் பண வரவில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு நமக்கு உண்டாகும். முழு மனதோட முழு நம்பிக்கையோட இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக இதில் உங்களுக்கு 100க்கு 100% இல்லைங்க, 1000% உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். பல மடங்கு நன்மைகள் கிடைக்கும்.
இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். குபேரரின் அருளில் உங்களது வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.